என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால், என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால் குறைகளையே கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்திடுவார். குறைகளையே கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்திடுவார்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கிறிஸ்து இயேசு நாமத்திலே உங்களை பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று நாம் வாசிக்கிறோம். நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, and my God will meet all your needs according to the riches of his glory in Christ Jesus. பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்தை பவுல் அடியார் சிறைச்சாலையிலிருந்து எழுதுகிறார். கடைசி பகுதி நன்றி பிரிவு, thank you section. இந்த வாக்குத்தத்தம் அது மகத்தான வாக்குத்தத்தமாக வேதத்திலே தென்படுகிறது. Greatest promise in the Bible. இதிலே மூன்று காரியங்களை நாம் கவனிக்கிறோம். முதலாவதாக த ப்ரொவைடர், வழங்குபவர். My God, என் தேவன் என்று பரிசுத்த பவுல் சொல்கிறார். இந்த தேவன் என்பவர் the only true God, உண்மை உள்ள ஒரே தேவன். அண்ட் ப்ரூவன் ரிலையபிலிட்டி, நம்பகத்தன்மையை நாம் கவனிக்கிறோம். இன்னுமாக இங்கே எழுதப்பட்டிருக்கிறது த்ரூ ஜீசஸ் கிரைஸ்ட், கிறிஸ்து இயேசுவுக்குள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே கிறிஸ்து இயேசுவுக்குள் என் தேவன் என்று பரிசுத்த பவுல் சொல்கிறார். இரண்டாவதாக த ப்ராமிஸ், வாக்குறுதி, ஷால் சப்ளை என்று எழுதப்பட்டிருக்கிறது. தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் நிறைவாக்குவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஷால் சப்ளை என்பது will meet என்று நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷனில் எழுதப்பட்டிருக்கிறது. இது எதிர்காலத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதையும் நாம் கவனிக்க வேண்டும். மூன்றாவதாக த ப்ரொவிஷன், வழங்கும் ஏற்பாடு. இங்கே பரிசுத்த பவுல் என்ன சொல்கிறார்? ஆல் your needs, எல்லா தேவைகளையும், உங்கள் குறைவையெல்லாம் என்று தமிழில் எழுதப்பட்டிருக்கிறது. What ever need maybe, ஒருவேளை நீங்கள் உங்கள் தேவை இந்த நாளிலே என்ன தேவை இருக்கிறதோ அதை கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் நிறைவாக்குவார். தேவனுடைய வழங்கும் தன்மை ஒருபோதும் தீர்ந்து போகாது. அதற்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். கிப்ட் குஹா மோனா என்ற சகோதரி, அவர்கள் பிஹெச்டி முடித்தவர்கள், நல்ல ஒரு கவிஞர், தத்துவ ஞானி, பாடல் எழுதுபவர், கொடை வள்ளல். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்?
God will take you from warfare to welfare. போராட்டத்திலிருந்து அமைதிக்கு நலத்துக்கு கொண்டு செல்வார் தேவன். For he is the Lord of victory and provision. ஏனெனில் அவரே வெற்றிக்கும் வாழ்விற்கும் ஆதாரம் என்று சொல்கிறார். ஆகவே இந்த நாளிலே தேவனை நோக்கி பாருங்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்கள் குறைவுகள் எல்லாம் அது நிறைவாக்கப்படும் மகிமையிலே. ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, நீர் எங்களுக்கு எல்லா குறைவையெல்லாம் நீக்குகிறவர். அதற்காக நன்றி சொல்கிறோம். இந்த வாக்கு தத்தத்துக்காக நன்றி. நீர் யாரெல்லாம் இந்த நாளிலே தங்களுடைய குறைவுகளை உம்முடைய பாதத்திலே வைக்கிறார்களோ அவர்களுக்கு அவருடைய போராட்டங்களிலிருந்து, கலக்கத்திலிருந்து அமைதியையும் சமாதானத்தையும் கட்டளையிடும், வெற்றியையும் அவர்களுக்கு வேண்டிய ஏற்பாடுகளையும் இந்த நாளிலேயே செய்யும். கிறிஸ்து இயேசு நாமத்திலே பிதாவே, ஆமேன், ஆமேன்.